ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னோடய அவுட்லுக் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரூட்ஸோட பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதோட பழம் வந்து ரம்பூட்டான். இதோட நேம் வந்து ரம்பூட்டான் பழம். இதுக்கு வந்து நிறைய பயன்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது உண்மையிலே ரொம்ப சத்துள்ள பொருள்னு சொல்லலாம். இதனால் வந்து நிறைய சொல்யூஷன் இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த ரம்பூட்டான் பழத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா vitamin A, vitamin B, vitamin C, இது வந்து 3 இருக்குது. அதுக்கப்புறம் நாரச்சத்து, இரும்புச்சத்து, இது ரெண்டுமே வந்து ரம்பூட்டான் பழத்தில் வந்து கலந்து இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து இதனால் வந்து என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஃபஸ்ட்டு பயன்கள் வந்து ஆண்களுக்கு வந்து விந்து வந்து உடனே வந்துடும். ஸோ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு இருக்குது அப்படின்னா இந்த ரம்பூட்டான் பழம் வந்து கண்டினியூஸாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா கூட இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. நானும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்களும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்கோம். இந்த பழம் வந்து ஸ்வீட்டாகவும் இருக்காது, புளிப்பாகவும் இருக்காது, இனிப்பாக இருக்கும். இப்போ வந்து விந்து வந்து உடனே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஸோ அதனால் வந்து யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ரம்பூட்டான் பழம் வந்து சாப்பிடுங்க. இது உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு சொல்யூஷன் வந்து இது. ரெண்டாவது வந்து என்னத்துக்கு அப்படின்னா சுகர் இருக்குங்களா, சுகர் இருக்கவங்களும் இந்த பழத்தை சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிடும் போது கொஞ்சம் சுகராக தான் இருக்கும். இது கண்டினியூஸாக நீங்கள் டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்டு அக்கா வந்து எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியல, என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. கண்டினியூஸாக டெய்லி ஒன்று ஒன்று காலையில் எழுந்த உடனே சாப்பிட்ணும். சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஒரு மினிமம் வந்து ஒரு 2 மந்த்தாச்சும் நீங்கள் சாப்பிட்ணும். 2 மந்த் அது 3 மந்த்ஸ் கண்டினியூஸாக சாப்பிட்டுனே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இது ரெண்டு சொல்யூஷனு. அதுக்கப்புறம் வந்து மூணாவது வந்து என்ன அப்படின்னா குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கிறீங்க அப்படின்னா அதுவும் இந்த பழத்தை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறாங்களா என்னவோ தெரியல. எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன், நான் ட்ரை பண்ணியிருக்கிற சொல்யூஷன் தான் உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் வந்து எழுந்த உடனே சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒன்று சாப்பிடுங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து உப்பு காரம் போட்டு சாப்பிடுவீங்களா? ஸோ அந்த மாதிரி உப்பு காரெல்லாம் வந்து போட்டு சாப்பிடக்கூடாது. உப்பு காரம் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எந்த பயனுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே உப்பு காரம் போடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நீர் கட்டி இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? ஸோ அதுக்கும் வந்து இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் தான். இதை வந்து நீங்கள் ஒரு 3 மந்த்ஸ் இது குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் நீர் கட்டி இருக்குது அப்படின்னா 3 மந்த்ஸ் கண்டினியூஸாக எடுத்துக்கணும். 3 மாதம் கண்டினியூவாக எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் ஒரு நாள் எடுத்துகிட்டு 2 நாள் எடுத்துகிட்டு எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா சொன்னீங்களா கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்காது. இந்த பழத்தை வந்து எப்படி சாப்பிட்டா நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமோ அப்படி தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் இந்த பழம் வந்து ரொம்ப காஸ்ட்லி. கால் கேஜியே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 120, 150, கேஜியே பார்த்தீங்கன்னா 400, 450, 500 குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். பாய்.